தற்பொழுது உடனுக்குடன் நேரலையில் மதுரை ஜெய்ஹிந்தபுரத்தில் உள்ள வீரகாளியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பால்குடம், பறவை காவடி மற்றும் தேர்காவடி எடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். மதுரை ஜெய்ஹிந்தபுரத்தில் உள்ள வீரமாகாளியம்மன் கோவிலில் பங்குனி திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு பக்தர்களும் நேர்த்திக்கடன்களை செலுத்தி வருகின்றனர். 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஊர்வலமாக சென்று அம்மனை வழிபட்டு வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு மதுரையில் இருந்து சல்மான் இணைகிறார். சல்மான், இந்த பங்குனி திருவிழா குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
மதுரை மாநகர் ஜெய்ஹிந்த்புரத்தில் பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற வீரகாளியம்மன் கோவிலுடைய பங்குனி உற்சவ விழாவானது 73வது ஆண்டாக நடைபெற்று வருகிறது. கடந்த மார்ச் 21ஆம் தேதி இந்த கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழாவானது இதனை அடுத்தாக ஏப்ரல் 4ஆம் தேதி காப்பு கட்டும் நிகழ்வும் நடைபெற்றது. இதனை அடுத்தாக அம்மனுக்கு தினசரி காலையும் மாலையும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இந்த நிலையினால் விழாவின் சிகர நிகழ்வாக இன்று காலை 5 மணி முதலாகவே ஏராளமான ஒரு 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வைகை ஆற்றில் இருந்தபடி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையிலாக ஜெய்ஹிந்த்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய வீரகாளியம்மன் கோவிலுக்கு அலகு குத்தியும் பால் குடம் எடுத்தும் வேல் குத்தியும் அதே போன்று பறவை காவடி எடுத்தபடியும் வைகை ஆற்று பகுதியில் இருந்து ஜெய்ஹிந்த்புரம் வரைக்குமாக அவர்கள் ஊர்வலமாக செல்கிறார்கள். காலை முதலாகவே 10,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்ட நிலையில் இதில் 5,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் வேல் குத்தியப்படும் 50க்கும் மேற்பட்ட 5 அடுக்கு, அதே போன்று 3 அடுக்கு, 50 அடி முதல் 30 அடி வரையினால பறவை காவடி, தேர் காவடி, பால் காவடி எடுத்தும் தங்களது நேர்த்து கடனிலே செலுத்தி வருகிறார்கள். 15,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றார். மதுரை மாநகர் பகுதிகள் முழுவதுமாக இந்த பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு திருவிழா கோலம் பூணும் வகையிலாக அந்த பகுதி காணப்படுகிறது. இந்த விழாவினை தொடர்ந்து நாளை இந்த ஊர் பொங்கல் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வும், அதனைத் தொடர்ந்தாக அக்னி சட்டி முளைப்பாரி ஊர்வலம் போன்றவும் தொடர்ந்து நடைபெறும். 14ஆம் தேதி திருவிளக்கு பூஜையும் நடைபெறும். பிரசித்தி பெற்ற மதுரை வீரகாளியம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய இந்த பங்குனி உற்சவ திருவிழாவில் 15,000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அந்த பகுதியில் அலகு குத்தியும் பால்குடம் எடுத்தும் ஊர்வலமாக செல்லக்கூடிய நிலையில் மதுரை மாநகர் பகுதி முழுவதிலும் விழா கோலம் போன்று காணப்படுகிறது. மாலதி.
மதுரை ஜெய்ஹிந்தபுரம் வீரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்று வரும் பங்குனி திருவிழா குறித்தான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சல்மான்.